பவாவின் உரையோ, பவாவின் பேச்சோ, பவாவின் கதையோ, பவா அவர்களுடைய மைக்கெல்லாம் ஆடுது. பவா செல்லத்துரை சொல்லிட்டேன். அவருடைய ஏதாவது கதைகளோ இவர் அடுத்த படத்தை இயக்குவதற்காக வைத்திருப்பார் என்ற நம்பிக்கையில் உதவி இயக்குனர் நாதன் அவர்களை பேச அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
நானும் ஒரு தமிழன் தான். ஏன்னா என்னோடய அப்பீரியன்ஸை பார்த்துட்டு நான் ஒரு வட இந்திய சகோதரர் அப்படின்னு நிறைய இடங்கள்ல நினச்சிக்கிறாங்க. ஸோ நான் ஆதார் கார்டை காமிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ கூட நம்ப மாட்டேங்கிறாங்க. இல்லை இல்லை நீ பேரை மாற்றிருப்ப அப்படின்னாரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒருத்தர். ஸோ இனிமேல் பர்த் சர்டிஃபிகேட் தான் காமிக்கணும் போல இருக்குது. ஸோ நீ யாராக வேணால் இருந்துட்டு போ, இங்கே என்ன பண்ணுற இந்த குரூப்பில் டூப் மாதிரி அப்படின்னு உங்கள் பல பேருக்கு தோணலாம். நான் இங்கே என்ன பண்ணுறேன் அப்படின்னா, உங்களை மாதிரி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பேரோட அன்பை பெற்றவர்களில், பவாவோட அன்பை பெற்றவர்களில் நானும் ஒருத்தன். அந்த ஒரு விஷயம் தான் இங்கே என்ன இங்கே நிற்க வச்சிருக்கு இன்னைக்கு. அன்புள்ள பவாவுக்கு அப்படிங்கிற இந்த புத்தகம், நான் அவருக்கு எந்த ஒரு கடிதமும் எழுதுனதில்லை, அவர் எனக்கு எந்த ஒரு கடிதமும் எழுதுனதில்லை. நேரில் பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம், ஃபோனில் பேசியிருக்கோம், வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணியிருக்கோம். எல்லா இடங்கள்லையும் எல்லா தருணங்கள்லையும் அவரோட அன்பான வார்த்தைகள் இல்லாமல் அந்த கான்வர்சேஷன் முடிஞ்சதே கிடையாது. ஸோ அதுதான் வந்து அவருக்கும் எனக்குமான உள்ள ஒரு அன்பு பிணைப்பு. அது உங்கள் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ அதுதான் என்ன அங்கே நிற்க வச்சிருக்கு. ஒரு எழுத்தாளராக, ஒரு கதை சொல்லியா, ஒரு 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 மிக உயர்ந்த ஒரு எளிய மனிதனா, மனிதர்களுக்குள்ள வேற்றுமை இல்லை, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற ஒரு பாகுபாடு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் பவா அண்ணா வந்து சக மனிதர்கள்கிட்ட கடத்தி போய்கிட்டே இருக்கார். அப்படிப்பட்ட பவா அண்ணாவோட அன்பை பெற்றவனில் நானும் ஒருத்தன் அப்படிங்கிற ஒரு பெருமிதத்தோட நான் இங்கே நிற்கிறேன். ஸோ இதுக்கு மேலே எனக்கு வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை இங்கே. ஸோ ரொம்ப சந்தோஷம். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த பவாண்ணாக்கு, பரிதி தோழருக்கு, மற்ற தோழர்களுக்கு, இங்கே இருக்க மற்ற எல்லா நண்பர்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். நன்றி. வாழ்க தமிழ், வளர்க இந்தியா.